ஹாய் நண்பர்களே, இன்று நம்ம லைஃப் டிராப்ஸ்ல ஒரு ரொம்ப இனிமையான ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். அது நம்ம மனசும் உடலும் சேர்ந்து எப்படி உண்மையான Arousal உருவாக்குது என்பதுதான். நம்ம பல பேருக்கும் தோணும், இது ஒரு உடல் சம்பந்தமான விஷயம்தான் என்று. ஆனா உண்மையில் Arousal என்பது மனநிலையோட நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒரு மன உடல் இணைப்பு. ஒரு மனிதன் அல்லது பெண் மன அழுத்தத்துல இருந்தா உடல் சரியான Arousal ரெஸ்பான்ஸ் தராது. அதே போல உடல் சோர்வாக இருந்தா மனசு ஆசையோட இருந்தாலும் அந்த இணைப்பு ஏற்படாது. அதனால மனமும் உடலும் ஒரே லெவல்ல இருக்கணும். இது சில சமயம் உறவு பிரச்சனைகள், ஆரோக்கிய சிக்கல்கள் அல்லது மனநிலை காரணங்களால பாதிக்கப்படலாம். ஆண்களுக்கு வந்தா சில நேரம் உடல் ரெஸ்பான்ஸ் தாமதமாகலாம் அல்லது Arousal குறைஞ்சிருக்கும். இது ஒரு சாதாரண விஷயம்தான், வயது கூடும்போது நடக்கும். இது சரி பண்ணணும்னா மனதிலிருந்து இணைப்பு உருவாக்கணும். உங்க துணையோட பேசுங்க, ஆசையை பற்றி திறந்த மனசோட சொல்லுங்க, வெட்கப்படாதீங்க. மனத்தில் நெருக்கம் வந்தா உடலோட பதில் தானாக வரும். டெஸ்டோஸ்டெரான் குறைவு, ஸ்ட்ரெஸ் அல்லது உறவு பிரச்சனைகள் இருந்தா டாக்டர் ஆலோசனை நல்லது. சிலருக்கு Erectile Dysfunction மாதிரி பிரச்சனைகள் வரும். இது வெட்கப்பட வேண்டிய விஷயம் இல்ல, இது ஒரு மருத்துவ நிலைதான். மன அழுத்தம், உறவு சிக்கல், உடல் காரணம் எதுவாக இருந்தாலும் தீர்வு உண்டு. தெரபிஸ்ட் ஆலோசனை, மருந்து அல்லது மருத்துவ சிகிச்சை வழியிலும் இதை சரி பண்ணலாம். முக்கியம் என்னன்னா இதை ஒதுக்காம திறந்த மனசோட அணுகணும். பெண்களுக்கு வந்தா Arousal சம்பந்தமான சவால்கள் வேற மாதிரி இருக்கும். சில சமயம் ஆசை குறையும், சில சமயம் ஈரப்பதம் குறையும், சில சமயம் உச்சக்கட்டம் அடைய முடியாது. இதை சரி பண்ண சிறிய மாற்றங்கள் போதுமானது. Foreplay நீட்டிச்சு பாருங்க, கிளிட்டோரல் ஸ்டிமுலேஷன் முக்கியம். சில சமயம் லூப்ரிகன்ட் பயன்படுத்தினா முழு அனுபவமே மாறிடும். முக்கியமா தன் உடலை அறிந்து கொள்வதுதான் அடிப்படை. எந்த விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சி தருது, எப்படி உங்கள் உடல் ரெஸ்பான்ஸ் தருது, இதை அனுபவிக்க கற்றுக்கொள்ளணும். தன்னை காதலிக்க தெரிஞ்சவங்க தான் உண்மையிலே மற்றவரை உணர முடியும். உங்கள் துணையோட திறந்த மனசோட பேசுங்க, உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்க. எல்லா புதிய அனுபவங்களும் மியூச்சுவல் கன்சென்ட்டோட இருக்கணும். அப்போதுதான் அது உண்மையான நெருக்கமா இருக்கும். பெண்களுக்கு குறிப்பா Menopause க்கு பிறகு ஹார்மோன் மாற்றங்களால Arousal குறையலாம். இதை சமாளிக்க டாக்டர் ஆலோசனையோட Hormone Therapy அல்லது ஈஸ்ட்ரஜன் ட்ரீட்மெண்ட் உதவலாம். ஆனா இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் முன்னாடி மனநிலையை ஸ்திரப்படுத்துவது முக்கியம். நல்ல தூக்கம், நல்ல உணவு, மன அமைதி, இதுதான் உண்மையான Arousal-ஐ மீட்டெடுக்கும் மூன்று ரகசியங்கள். மொத்தத்துல பார்த்தா Arousal என்பது உடல் சம்பந்தமானதில்ல. அது மனம், உடல், உணர்ச்சி, நம்பிக்கை, அன்பு எல்லாமே கலந்த ஒரு இணைப்பு. மனம் அமைதியோட இருந்தா உடல் அதற்கு இயல்பா பதில் தரும். உண்மையான நெருக்கம் இருவரும் ஒரே தாளத்துல உணரும்போதுதான் பிறக்கும். அதுதான் காதலின் அழகும் உயிரோட இணைந்த அந்த மாயையும். Life Drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.